தரணி போற்றும் மகானாகிறார். வேதத்தின் வேர்களை தொட்டவர் வேதாத்திரி. வேதத்தின் வேர்களை தொட்டவர் வேதாத்திரி. சித்தர்கள் வழியே புத்தரை போதிக்கின்றவர். சறுக்குகின்ற விஞ்ஞானத்துக்கு சாரத்தை கட்டியவர். 8 வயதில் தன்னை தறியில் அடகு வைத்து அன்றாட பிழைப்புக்கு வழி தேடியது உண்டு. அமெரிக்கா நாட்டின் ஐநா வளாகத்தில் அறிஞர்களிடையே உரை நிகழ்த்தியதும் உண்டு. வாழ்வின் இரு துருவ எல்லைகளை தொட்ட ஒரு மனிதரின் அசாதாரண அனுபவம்தான் வேதாத்திரியம். அன்பர்களே, இவர் ஒரு கூட்டில் அடைபட்டது கூடுவாஞ்சேரியில், மலர்ந்தது அன்றைய மதராசில், மலர்ந்து மணம் பரப்பியது இந்த மண்ணுலகம் எல்லாம். இறையை தேடியது பிரபஞ்ச வீதியில், இணைத்துக் கொண்டது பிரம்ம ஞானத்தில், இயக்கத்தை உணர்ந்தது காந்த தத்துவத்தில், உறவை உயர்த்தியது புதியதொரு பண்பாட்டில். இவரது வாழ்க்கை வரும் நிகழ்ச்சிகளின் தொகுப்பு அன்று, மானுடம் வியக்கும் ஒரு இனிய காவியம். சரித்திரத்தின் ஒரு பகுதி என்று இவரது வாழ்க்கை. இவரது வாழ்க்கையே மாபெரும் சரித்திரம் என்கிற குருவின் நினைவலைகளோடு அருள்தந்தை அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த அற்புதமான மாலை வேளையிலே இருளாக, மௌனமாக, இச்சையின்றி, தேவையின்றி, இயக்கமின்றி இருக்கின்ற இறைநிலை போல அன்பாக, கருணையாக, அன்பாக, கருணையாக, தியாகமாக, கொடையாக, பிறவியில் உணர்தலாய் பெற்றிடும் சுகதுக்க அளவினை உணர்வு கொண்டு உள்ளத்தால் யூகித்து உணர்ந்து இறங்கி உதவும் ஓர் ஒப்பு உயர்வு அற்ற சீவ இனமாம் பெண்ணினத்தின் பெருமையை போற்றும் விழா இன்றைய மனைவி நல வேட்பு விழா.